Jai Sairam, welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் பரணி தீபம் வந்து நம்ம ஏன் ஏற்றுறோம், அதனால நமக்கு என்ன பலன், வீட்டில் எதுக்காக அந்த பரணி தீபம் வந்து நாம் ஏற்றணும் அப்படின்றத பற்றி முழுசாக உங்ககிட்ட இதில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் இந்த பதிவை வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும். தெரியாத தகவலை நாம் தெரிஞ்சுக்கலாம் இந்த பதிவு மூலியமாக. என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு அதிகாலையில் திருவண்ணாமலையில் அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் சிவபெருமான் சன்னதியில் ஒரு விளக்கு ஏற்றப்பட்டு அதுக்கப்புறமா அதிலிருந்து 5 தீபங்கள் வந்து ஏற்றுவாங்க. அப்புறமா திரும்ப அந்த 5 தீபங்களும் ஒன்றாக்கப்பட்டு ஒரே தீபமாக மாற்றுவாங்க. இதுக்கு தான் பரணி தீபம் அப்படின்னு பேரு. ஏகன் அநேகன் என்ற பஞ்சபூத தத்துவத்தை உணர்த்துவதுதான் இந்த பரணி தீபம். கோவில்ல மட்டும் இல்லாம நம்ம வீடுகள்லையும் திருக்கார்த்திகைக்கு முந்தைய நாள் பரணி தீபம் வந்து நாம ஏத்தணும். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, பரணி தீபம் ஏற்றும் முறை எப்படி வந்தது, வீட்டில் பரணி தீபம் ஏற்றுவதனால நமக்கு என்ன நன்மை கிடைக்கும், இந்த ஆண்டு பரணி தீபம் எப்போ வருது, இந்த நாளில் வீட்டில் எப்படி நாம பரணி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நாம தெரிஞ்சுக்கலாம். கார்த்திகை மாதமே பார்த்தீங்கன்னா தீபங்களுக்குரிய மாதம்னே சொல்லலாம். இந்த மாதம் முழுவதுமே வீட்டு வாசல்ல நாம தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்யறது வழக்கமா நிறைய பேர் அதை வந்து பண்ணுவாங்க. ஆனால் பெரும்பாலானவங்க பார்த்தீங்கன்னா திருக்கார்த்திகை ஸ்டார்ட் ஆகுது இல்லையா, அந்த 3 நாளைக்கு மட்டுமே வீடு முழுவதும் விளக்கேற்றி வச்சு வழிபடுறத வழக்கமாக வச்சுட்டு வர்றாங்க. இப்போ உண்மையிலேயே திருக்கார்த்திகைக்கு முதல் நாள் பரணி தீபம், திருக்கார்த்திகை அன்று தீபம், திருக்கார்த்திகைக்கு மறுநாள் பாஞ்சராத்திர தீபம் அப்படின்னு 3 நாட்கள் வந்து விளக்கேற்றுவது தான் சரியான முறை. இதுல பரணி தீபம் யமதர்ம ராஜாவுக்காகவும், திருக்கார்த்திகை தீபம் வந்து சிவபெருமானுக்காகவும், பாஞ்சராத்திர தீபம் வந்து பெருமாளுக்காகவும் நாம ஏத்துறோம். இது நாம கண்டிப்பா தெரிஞ்சு வச்சுக்கணும். சிவபெருமான், மகாவிஷ்ணு, அதுக்கப்புறம் பிரம்மாவிற்கு ஜோதி வடிவமாக காட்சி தந்த திருநாளை தான் திருக்கார்த்திகை தீபமாக நாம கொண்டாடுறோம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே நமக்கு தெரியும். அதே போல ஜோதி வடிவமாக தோன்றிய பெருமாள் வந்து உலகை காத்ததை போற்றும் வகையில பாஞ்சராத்திர தீபம் வந்து ஏற்றப்படுறதும் நமக்கு தெரியும். திருவண்ணாமலையில அண்ணாமலையார் கோவில்ல திருக்கார்த்திகை அன்னைக்கு அதிகாலையில பரணி தீபம் ஏத்துவாங்க. ஆனா வீடுகள்ல எதுக்காக பரணி தீபம், அதுவும் யமதர்மராஜாவுக்காக ஏற்ற வேண்டும் அப்படின்ற சந்தேகம் நமக்கு வரும். யமன் என்றால் எல்லாருக்குமே பயந்தான வருது. அவரை வந்து எதுக்காக நாம வழிபாடு செய்யணும் அப்படின்றது நமக்கு தோணும்.
இதுக்கு வந்து புராணத்துல ஒரு கதையும் இருக்கு. அது என்ன அப்படின்னா, நசிகேதன் அப்படிங்கிறவரோட தந்தை யாகம் ஒன்றை வந்து நடத்திட்டு வந்தாரு. அந்த யாகம் நடக்கும்போது தேவர்களுக்கு அவர்கள் வேண்டிய பொருட்களை வந்து தானமாக கொடுத்து வந்திருக்கிறாரு. இதை பார்த்து குழப்பமடைந்த நசிகேதன் தனது தந்தையிடம் போய், எதற்காக இப்படி தேவர்கள் எல்லாருக்குமே அவங்க கேட்கறதை எல்லாமே கொடுத்து இப்படி பண்றீங்க அப்படின்னு கேட்பாரு. இப்படி கொடுத்தாதான் எனக்குன்னு கடைசியில என்ன இருக்கும் அப்படின்னு கேட்பாங்க. விட்டா யாராவது வந்து கேட்டா என்னையும் தானமா கொடுத்துருவீங்க போல அப்படின்னு ரொம்ப கோபமா வந்து கேட்பாங்க. இதை கேட்ட அவரோட தந்தை வந்து, ஆமா உன்னையும் தானமாக தான் கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லுவாரு. இதை கேட்டு ரொம்ப கோபம் அடைந்த நசிகேதன் வந்து, என்னை யாருக்கு தானமா கொடுக்க போறீங்க அப்படின்னு அவரோட தந்தை கிட்ட கேட்பாரு. யமனுக்கு உன்னை தானமா கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லி தானமாக கொடுத்துட்டாரு. தந்தை தானமாக கொடுத்ததுனால உயிருடனேயே யமலோகத்திற்கு சென்ற நசிகேதன் அங்கு வந்து மனிதர்கள் படும் துன்பங்களை பார்த்து பயமும் குழப்பமும் அடைஞ்சு அந்த நசிகேதனுக்கு வந்து அது பற்றி யமதர்ம ராஜாவிடம் பலவிதமான கேள்விகள் வந்து கேட்குறாங்க. மனிதர்கள் வந்து பூமியில தான் பலவிதமான துன்பங்கள் அப்படின்னா இங்கேயும் அவங்களுக்கு துன்பம் தானா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு பதிலளித்த யமதர்ம ராஜா அவரவர் செய்த பாவங்களுக்கு ஏற்ற தண்டனை இது அப்படின்னு சொல்றாரு. இது போன்ற துன்பங்கள்ல இருந்து விடுபட தான் நாம என்னதான் தீர்வு அப்படின்னு கேக்குறாங்க நமக்கு. அப்போ அவனுக்கு தர்மங்களை எடுத்து சொல்றாரு அந்த யமதர்மராஜா. மனிதர்கள் தெரியாமல் செஞ்ச பாவங்களை தீர்வதற்கு தான் என்ன செய்யணும், என்ன யமதர்மராஜா அப்படின்னு கூறி அந்த வழிகளை ஒன்றுதான் பரணி தீபம் ஏத்துறது. இந்த கார்த்திகை மாதத்துல வரும் பரணி நட்சத்திரம் அன்னைக்கு யார் ஒருத்தர் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறாங்களோ அவரும் அவரது முன்னோர்கள் மற்றும் சந்ததியினருக்கு தெரியாமல் செஞ்ச பாவங்கள் எல்லாமே இருந்து விடுபட்டு யமவாதனை இன்றி நலமுடன் வாழ்வார்கள் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம மார்கழி மாதம் தேவர்களின் விடியற்காலை என அப்படின்னு சொல்லப்படுறதுனால அதற்கு முன்பு வரும் கார்த்திகை மாதம் அவர்களுக்கு இருளாக இருக்கும். அந்த சமயத்துல நாம வீடுகள்ல தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறதுனால நமக்கு ஏற்படும் கஷ்டங்கள் எல்லாமே போய் தேவர்களின் அருள் வந்து நமக்கு கிடைக்கும். குறிப்பாக மகாலட்சுமியின் அருள் வந்து நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இந்த ஆண்டு பரணி தீபம் டிசம்பர் 12ஆம் தேதி அன்னைக்கு வியாழக்கிழமை வருது.
டிசம்பர் 12ஆம் தேதி காலையில் 8:20 மணிக்கு துவங்கி டிசம்பர் 13ஆம் தேதி காலை 6:50 மணி வரைக்கும் பரணி நட்சத்திரம் இருக்கு. யமதர்மராஜாவுக்கு பிரியமான பரணி நட்சத்திரம் அன்னைக்கு நாம வாழும்போது வாழ்க்கைக்கு பிறகும் துன்பம் இல்லாமல் வாழ மாலை 5-6 மணிக்கு பார்த்தீங்கன்னா அது 6 மணிக்கு அப்புறம் வந்து நாம விளக்கேத்துறது ரொம்ப நல்லது. இது வந்து பஞ்சபூத தத்துவத்தையும் உள்ளடக்கியது. உலகத்துல இருக்கிற பஞ்சபூதங்களும் நம்முடைய உடலில் உள்ள பஞ்சபூதங்களும் ஒழுங்காக செயல்படணும். குறைஞ்சபட்சம் 5 விளக்காது நாம ஏத்தணும். ஒரு தாம்பூலத்துல கோலம் போட்டு எல்லா திசைகளையும் பார்த்தவாறு வட்ட வடிவமாக 5 நெய் தீபங்கள் வந்து ஏற்றி நாம் வந்து வழிபாடு செய்யணும். பூஜை அறையில் வழக்கமாக ஏற்றும் தீபங்களோட சேர்த்து இந்த 5 தீபங்களையும் ஏற்றணும். நாம மணப்பலகையில் கோலமிட்டு அதன் மீது கூட இந்த விளக்குகளை வச்சு ஏற்றலாம். அவ்வளவு மகத்துவம் வாய்ந்தது இந்த பரணி தீபம் ஏத்துறது. அதனால இந்த நாளை தவற விடாம நீங்க வந்து 6 மணிக்கு மேல இந்த பரணி தீபம் ஏத்துங்க. நிச்சயமா உங்களுக்கு பலன் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இதுல ஏதாவது சந்தேகம் இருக்கு அப்படின்னா எனக்கு கமெண்ட்ல கேளுங்க. கண்டிப்பா நான் பதில் சொல்றேன், உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகள் எல்லாமே உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.